السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين. صدق الله العظيم. புகழ்ச்சியும் புகழ் அனைத்தும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாட்டுமாக. ரமலான் மாதத்தினுடைய கடைசி தராவீஹ், கடைசி நோன்பான இவ்வாண்டினுடைய கடைசி தராவீஹை நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் ஒரு நோன்பை நிறைவு செய்து நாளை மறுநாள் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய பெருநாளை கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற ரமலானை ஆரோக்கியத்தோடு முழுமையான முறையில் அடையக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும், இதுபோன்று ஒவ்வொரு ஆண்டும் ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா போன்ற பெருநாட்களை மனமகிழ்ச்சியோடு கொண்டாடக்கூடிய நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. சங்கை பொருந்தி அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நாம் எல்லாம் சுவனவாசிகளாக மாற வேண்டும். சுவன சுவனத்தை நேசிக்க வேண்டும், சுவனவாசிகளாக நாம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுவனவாசிகள் நாளை மறுமையிலே பேசிக் கொள்வார்களாம். அது குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபீ ஜன்னாத்தி யதஸாஅலூன், சுவனத்திலே சுவன சோலைகளில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் ஒருவருக்கொருவர் விசாரணை செய்து கொள்வார்கள், நலம் விசாரித்துக் கொள்வார்கள். சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்களாம். ஃபீ ஜன்னாத்தி யதஸாஅலூன் அனில் முஜ்ரிமீன், ஓ நரகவாசிகளே, காலு மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்று சொல்லக்கூடிய இந்த நரகத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களே, என்னப்பா காரணம்? உலகத்துல எங்களை மாதிரி நீங்களும் தொழுதீங்க, எங்களை மாதிரி என்ன செஞ்சீங்க, ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுத்தீங்க, எங்களை மாதிரி தானே நீங்கள் நடந்துக்கிட்டீங்க, ஆனா நீங்க ஏன் என்ன செஞ்சீங்க, ஏன் வந்து நீங்க நரகத்துல இருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொர்க்கவாசி நரகவாசியை பார்த்து கேட்பாராம். அப்போ அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்களாம், நாங்க தொழுன்னு சொல்லி சொன்னோம், ஆனா நாங்க செய்யல, என்ன செஞ்சாரு? காலு லம் நகு மினல் முஸல்லீன், நான் உன்னை தொழுன்னு சொன்னேன், என்ன செய்யல, நான் செய்யல. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுன்னு நான் சொன்னேன், உன்கிட்ட சொன்ன, நீ செஞ்ச, நீ சொர்க்கத்துக்கு வந்துட்ட, நான் என்ன செய்யல, கொடுக்கல. ஆக நீ எதெல்லாம் வந்து சொன்னோமோ அதெல்லாம் என்ன செய்யணும், என்னுடைய வாழ்க்கையில செய்யணும். அல்லாஹ் அதனால்தான் குர்ஆன்ல சொல்றான், லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீ செய்யாத எதையும் மக்கள்கிட்ட சொல்லாத. உதாரணமா உங்களை நான் தொழு வாங்க அப்படின்னு நான் அழைச்சா என்ன செய்யணும், நான் தொழு வரணும். உங்கள்கிட்ட பார்த்து நான் சொன்னா நோன்பு வைங்கன்னு சொன்னா நான் நோன்பு வைக்கணும். ஜக்காத்து கொடுங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னா நான் கொடுக்கிறவனா மாறிடணும். அதே மாதிரி ஹஜ்ஜி ஹஜ்ஜி சம்பந்தமா வலியுறுத்தி உங்கள்கிட்ட சொன்னா நான் செய்யணும், செய்யறதுக்கு முயற்சியாக செய்யணும். ஹஜ்ஜி என்பது பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது. கலிமா மட்டும் சொல்லிட்டா மட்டும் போதாது, நான் எதை சொல்கிறேனோ அதை என் வாழ்க்கையிலே வரணும். அதே மாதிரி பாவமான காரியங்களான விபச்சாரம் செய்யாதேன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னா நான் செய்யாம இருக்கணும். வட்டி வாங்காதேன்னு சொன்னா நான் வாங்காம இருக்கணும். எதையுமே லிம தகூலூன மாலா தஃஅலூன், நீ செய்யாத எதையுமே சொல்லாத, நீ செஞ்சுட்டு சொல்லு. அல்லாஹ் அதான் சொல்றான். ஏன்னா நாளை மறுமையில சொர்க்கத்துல சோனவாசிகள் நரகவாசிகளை பார்ப்பாங்க. இந்த உலகத்துல நம்ம இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் நம்ம நேசிக்கிறோமோ அவங்கெல்லாம் நாளைக்கு என்ன செய்யலாம், மறுமையில பார்க்கலாம். என்ன ஒண்ணு, சிலர்கள் முன்னாடி போயிடுவாங்க, பின்னாடி நம்ம எல்லாம் பின்னாடி போவோம். நம்ம போன பிறகு என்ன, யாருமே இந்த உலகத்துல நடந்தாலும் கிடையாது. உடனே என்ன செய்வாங்க, அடுத்த நிமிஷமே, அடுத்த நிமிஷமோ அல்லது அடுத்த நொடியோ அல்லது அடுத்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆறு மாசமோ மூணு மாசமோ என்ன அல்ல என்ன செய்ய பின்னாடி அனுப்பி வச்சிருவான். ஆக சந்திச்சுக்குவோம். எங்க சந்திப்போம்? சொர்க்கத்துல இருந்தா நரகவாசியில பார்ப்போம். இல்ல எல் அல்லா பாதுகாக்கணும், சொர்க்கத்தையே அல்லா நம்ம நியத்து வைப்போம். நரகவாசியில பார்க்க செய்யுமே தவிர நாம போகணும் நியத்து வைக்க கூடாது. நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும், பாதுகாக்கணும், கொடிய நரகத்தை விட்டு நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கணும். அருமையானவர்களே, அப்போ அந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய வழியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன கலோ மின் கப்லிக்கும். அல்லாஹ் என்ன கேக்குறான்? அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வ யஅலமஸ் சாபிரீன். நீங்க என்ன லேசா சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைக்கிறீங்களா? லேசான முறையில் சொர்க்கம் கிடைச்சிருமா உங்களுக்கு? அதற்காக வேண்டி முன்னோர்கள் எவ்வளவு பாடுபட்டாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க.
அவர்கள் எல்லாம் எந்த கஷ்டத்தை படாமல் நீங்க என்ன செய்யலாம், லேசா போயிடலாம் நினைக்கிறீங்களா? அப்போ இந்த உலகத்தில சொர்க்கத்தை ஒரு மனிதன் ஆசை வைப்பானேயானால் ஆசை கொள்ளக்கூடியவன் அதை அடைவதற்குண்டான வழிமுறைகள் இந்த பூமியில இந்த உலகத்தில் எதை சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தன்னுடைய வாழ்க்கையில் எவன் கடைபிடிப்பான் அவன் தான் சொர்க்கவாதி. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தொழுகையிலும் நீங்கள் சுவனத்தை அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், அதிலும் குறிப்பாக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கேளுங்கள் என்ற நபிமொழி தொகுப்பு நமக்கு முன்னால் இருக்கிறது. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, சொர்க்கம் என்பது வஜ்அல்னி மினல் வரசத்தி ஜன்னத்தி நஈம், இன்பம் நிறைந்த சுவனத்தின் வாரிஸ்காரர்களில் ஒருவராக இறைவா என்னை நீ ஆக்கி விடுவாயாக என்று அவர்கள் துஆ செய்வார்கள். அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல சொல்றான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துஆ இப்படி இருந்துச்சு. கால நூஹு ரப்பி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க அல்லாஹ் இடத்துல. ஆமனும் ரஅத ஃபிர்அவுன் இத காலத் ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னதி வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். என்னுடைய ரப்பே ரஹ்மானே, சுவனத்தில் உன்னிடத்தில் எனக்கென்று ஒரு மாளிகை அமைத்து விடு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க. நபிமார்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வாஜிபாக்கி வைத்திருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சுவனத்தை வாஜிபாக்கி வைத்திருக்கிறான். இன்னும் ஒரு ஒரு வடி கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சுவனத்தினுடைய பல மக்கள், அதாவது பல்வேறு விதமான கூட்டத்தார்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமாருடைய மக்களும் நாளை மறுமையிலே யா நஃப்ஸி யா நஃப்ஸி என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல மக்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்வார்கள். அத்தகைய பாக்கியத்தை கொடுத்திருக்கான் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும். அதுபோன்று எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஆனால் அவர்களே ஒவ்வொரு நாளும் சுவனம் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஆமனும் ஆமனும் ராத்த ஃபிர்அவுன் இது காலத் ரப்பி இப்னி லி இன்தக பைத்தன் ஃபில் ஜன்னதி வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன் வஅமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். என்னுடைய ரப்பே ரஹ்மானே, சுவனத்தில் உன்னிடத்திலே எனக்கென்று ஒரு மாளிகை நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன். ஃபிரௌன் அவனது கொடுமையான நடவடிக்கையில் இருந்து இறைவா என்னை நீ பாதுகாத்து விடுவாயாக என்று ஆசியா அம்மையார் துஆ செய்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ ஒவ்வொரு நாளும் சுவனம் குறித்து நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். நாம் சுவனவாசிகளாக மாற வேண்டும். ஏனென்று சொன்னால் சுவனம் என்பது சாதாரணமான முறையில் இல்லை. ஒரு நல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். சொர்க்கம்லாம் லேசாலாம் அல்லாஹ் கொடுக்க போறதில்லை இந்த உலகத்துல. அதற்காக அல்லாஹ்விடத்துல முயற்சி, துஆ, அதற்காக வேண்டி நம்ம பிரார்த்தனைகள் எல்லாம் இருக்கணும். யோசிச்சு பாருங்க. முதல்ல மௌத்து, முதல்ல மரணம், மரணத்திலிருந்து கபருடைய வாழ்க்கை கொண்டு போய் வச்ச உடனே கபரு, கபருடைய வாழ்க்கை. கபர்ல நம்மளை வச்சுட்டு ஏழு அடி தான், அடியால் ஏழு அடி. ஒவ்வொரு மனிதர்களும் கபரில் வைக்கப்பட்ட பிறகு அடியால், நம்முடைய கால் பாதத்தினுடைய அடியால் ஏழு அடி வெளியே வந்த உடனே என்ன செஞ்சிருவாங்க? கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மலக்குமார்கள் வந்துருவாங்க. மன் ரப்புக்க, ரப்பு யார்? ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? ஒமன் நபியுக்க, உன்னுடைய ரசூல் யார், நபியார்? இதெல்லாம் கேட்டுட்டு தொழுகை பற்றி முதல்ல கேட்பாங்க. தொழுகை குறித்து முதல்ல விசாரிப்பாங்க. இதெல்லாம் சரியா இருந்துச்சு இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு இந்த கேள்விக்கெல்லாம் பதில் எப்ப நம்ம சொல்லுவாரு? அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருந்தா மட்டும்தான் என்னுடைய ரப்ப அல்லான்னு வரும். ஒரு கண்ட்ராக்டர் மூத்தாயிட்டாரு, சேலத்துக்காரு. நான் பல நேரத்தில் சொல்லியிருக்கேன். சேலத்துக்காரர் ஒருத்தர் மூத்தாயிட்டார், பஸ் கண்ட்ராக்டர் அவரு. அவருடைய சக்கராத்துடைய வேலையில யாருடைய சக்கராத்துல அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கலிமா ஞாபகத்துக்கு வருதோ அவர் சொர்க்கவாசி. அதுல மாற்றுகிறதே இல்லை. ஏன்னா கேள்வியெல்லாம் லேசாயிடும். கேள்வி கணக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யணும், அவருடைய ஞாபகத்தை கொடுத்துருவான். ஒரு கண்ட்ராக்டர் மூத்தாயிட்டார், டவுன் பஸ்ல கண்ட்ராக்டர் அவரு. சேலம் டு செவ்வாப்பட்டின்றது வந்து வில்லேஜ். மௌத்துடைய நேரத்தில் அவருக்கு என்ன வருது? களிமா, களிமா ஞாபகத்துல வரணும். அவருக்கு என்ன வருது? சேலம் டு செவ்வாப்பட்டி பத்து ரூபா, சேலம் டு செவ்வாப்பட்டி பத்து ரூபா, சேலம் டு செவ்வாப்பட்டி பத்து ரூபான்னு இதே தான் ஓடுது. டவுன் பஸ் கண்ட்ராக்டருடைய கண்ட்ராக்டர் அவர். Salem to Sevvapatti, Salem to Sevvapatti இப்படியே தான் ரூஹ அதிலே தான் பிரிஞ்சிச்சு. நவுதுபில்லா அல்லா பாத கூட முஸ்லீம் அவரு. நான் இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், சோனவாசிகளுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் அல்லாஹ் என்ற திருநாமம் யாருடைய நாவில் இருக்குமோ அவருக்கு தான் அந்த என்ன செய்யும், முன்கர் நக்கீர் கேள்விகளை கேட்கும் பொழுது ஞாபகத்துக்கு வரும். அல்லாஹ்வுடைய ரசூல் மா, அதாவது முதல்ல கேள்வி என்ன? மன் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார்? ரப்பி அல்லாஹ் அப்பதான் சொல்லுவார். ஒமன் நபியுக்கன்னு கேட்கும் பொழுது என்னுடைய நபி யாருன்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்வாரு? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அத்தகைய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவரும் தருவானா? ஆமீன் சொல்லுங்க.
இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை, இது ஒரு பெரும் பாக்கியம். அடுத்த கேள்வி என்ன? மன்றப்புக்கே ஒமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன? என்னுடைய மார்க்கம் தீனியல் இஸ்லாம் அப்படின்னு சொல்லுவார். ஏன் இவர் தீனுல் இஸ்லாம் நிலையாக இருந்தால் ஞாபகத்துக்கு வரும். ஹைக்கு நைக்கு ஈமான் இல்ல, ஹைக்கு நைக்கினுடைய இஸ்லாம் இல்ல. சொல்லுவாங்கல்ல தமிழ்ல ஒரு பழம், ஈட்டு முனை தொடத்தாலும் ஈமான இழக்க மாட்டேன்னுவான். ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் ஒரு குறுப்பு ஒண்ணு சேர்ந்து டேய்னா போதும், உடனே இருக்கிற துணியை காணும் துண்டை காணும் துணியோட ஓடிடுவான். இதுக்கு பேர் ஈமான் இல்ல. சஹாபாக்கள் என்னங்கல்ல, ஒரு போர்ல ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இன்றைய இரவு யார் பாதுகாப்பதுன்னு கேட்டாங்க. ஒரு சஹாபி சொன்னார், யார் சொல்ல நான் பாதுகாத்துக்கிறேன். இன்னொரு சஹாபி சொன்னார், நான். ரெண்டு பேர் நிக்கிறோம். ரெண்டு சஹாபாக்களும் எப்படி நின்னாங்க தெரியுமா? உஹது யுத்தத்துல அம்பு போயிடுச்சு. எப்படி எப்படி நிக்கிறாங்க? எப்படி தெரியுமா அவங்களோட ஈமான் இருந்துச்சு? ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, தோழரே நான் கொஞ்ச நேரம் என்ன செய்யறேன், இரவு கண்காணிக்கிறேன், நீங்க தூங்குங்கன்றார். அவரை தூங்க வச்சுட்டு இவர் என்ன செய்யாரு, கண்காணி கண்காணிச்சிட்டு இருந்தாரு. தொழுகடி நேரம் வந்துருச்சு, இரவு தொழுகை தக்பீர் அடி தொழுதுட்டு இருக்காரு. எதிரி அங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆஹா, நிறைய பேர் நிக்கிற மாதிரி தெரியுதுடா, இவனை வீழ்த்தினோம்னா சரியாயிடும் சொல்லிட்டு அம்பு விட்டான் பாரு, இவன் நெஞ்சில பாஞ்சிருச்சு. அப்படியே நின்று தொழுதுட்டே இருந்தார். இதுதான் ஈமான். தொழுது முடிச்ச உடனே வாங்கிட்டார். உடனே அந்த இவர் மயங்கின உடனே அவரு எழுச்சிட்டார். அவரு கேட்கிற, என்ன தொழுது, என்ன ஆச்சு? நான் தொழுதுகிட்டு இருந்தேன், எனக்கு அவன் அம்பு எய்ஞ்சான், அம்பு எய்தது கூட எனக்கு தெரியல. இதுதான் ஈமான். ஈட்டி முனை தொடுத்தாலும் ஈமான இழக்க மாட்டேன், இதுதான் ஈமான். இத்தகைய இத்தகைய ஈமான் தான் யார்கிட்ட இருந்துச்சு? சஹாபாக்கள் இருந்துச்சு. இவர்கள் தான் சொர்க்கவாதிகள். அல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹுன்றான் குர்ஆன்ல. நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன், அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள் தான். அருமையானவர்களே, அத்தகைய பொருத்தம் யாருக்கு கிடைக்கும்? இந்த உலகத்துல முழு ஈமானோட. மன் ரப்புக்க ஒமன் நபியுக்க ஒமா தீனுக்கன்னு கேட்டா, என்னுடைய தீன், என்னுடைய மார்க்கம் தீனில் இஸ்லாம்னு சொல்றான் பாரு. அப்படிப்பட்டவர்களுக்கு அருமையானவர்களே, அவர்கள் தான் சோனவாசிகள். நாம் சோனத்தை ஆதரவு வைப்போம், சொர்க்கத்தை நேசிப்போம். எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உறுதியான ஈமானோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து உறுதியான ஈமானோடு மரணத்தை சந்திக்கக்கூடிய நற்பாக்கியத்தையும் சுவனத்தில் உயர்வான சோனமாக இருக்கக்கூடிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சோனத்தை அடையக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் இந்த முழு உம்மத்துக்கும் தந்த அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய அடுத்த ஆண்டுடைய ரமலானை இதுபோன்று சிறப்பான முறையில உடல் ஆரோக்கியத்தோடு ரமலானை சந்திக்கக்கூடிய நற்பாக்கியத்தையும் ஈதுல் ஃபித்ரா ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய பெருநாட்களை உடல் ஆரோக்கியத்தோடு முக மலர்ச்சியோடு சந்தோஷத்தோடு கொண்டாடக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.